உங்கள் SR Tamilan YouTube சேனலில் ஸ்ரீவாரி வருடாந்திர பிரம்மோற்சவம் செப்டம்பர் 24 முதல் அக்டோபர் 2 வரை திருமலையிலிருந்து நேரடி ஒளிபரப்பு. செப்டம்பர் 24ஆம் தேதி மாலை 5 மணிக்கு துவஜாரோகணம், இரவு 9 மணிக்கு பெரிய சேஷ வாகனம். செப்டம்பர் 25ஆம் தேதி காலை 8 மணிக்கு சிறிய சேஷ வாகனம், இரவு 7 மணிக்கு ஹம்ச வாகனம். செப்டம்பர் 26ஆம் தேதி காலை 8 மணிக்கு சிம்ம வாகனம், இரவு 7 மணிக்கு முத்துப்பந்தல் வாகனம். செப்டம்பர் 27ஆம் தேதி காலை 8 மணிக்கு கல்ப விருட்ச வாகனம், இரவு 7 மணிக்கு சர்வபூபால வாகனம். செப்டம்பர் 28ஆம் தேதி காலை 8 மணிக்கு மோகினி அவதாரம், மாலை 6:30 மணிக்கு கருட வாகனம். செப்டம்பர் 29ஆம் தேதி காலை 8 மணிக்கு ஹனுமந்த வாகனம், மாலை 4 மணிக்கு தங்கத்தேர், இரவு 7 மணிக்கு கஜ வாகனம். செப்டம்பர் 30ஆம் தேதி காலை 8 மணிக்கு சூரிய பிரபை வாகனம், இரவு 7 மணிக்கு சந்திர பிரபை வாகனம். அக்டோபர் 1ஆம் தேதி காலை 7 மணிக்கு திருத்தேர், இரவு 7 மணிக்கு குதிரை வாகனம். அக்டோபர் 2ஆம் தேதி காலை 6 மணிக்கு சக்கர ஸ்நானம், இரவு 8 மணிக்கு துவஜா அவரோகணம். உங்கள் SR Tamilan YouTube சேனலில் ஸ்ரீவாரி வருடாந்திர பிரம்மோற்சவம் செப்டம்பர் 24 முதல் அக்டோபர் 2 வரை திருமலையிலிருந்து நேரடி ஒளிபரப்பு. அனைத்து வாகன சேவைகளையும் பாருங்கள். எல்லாம் வல்ல ஏழுமலையானின் அருளை பெறுங்கள். நேரலைகளை உடனுக்குடன் பார்க்க SR Tamilan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.